வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் சற்று வடக்கே தமிழகம் மிக நெருக்கமாக நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக வட தமிழகத்தில் கடல் ஓரங்களில் லேசான பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலத்தீவு முதல் குமரிக்கடல் வரை நீண்ட சுழற்சியாக மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் தென் மாவட்ட கடலோரங்களிலும் தென் மாவட்ட உள்பகுதியிலும் இன்று ஏப்ரல் 16ஆம் தேதி ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவும் மிதமான மழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை ஏப்ரல் 17ஆம் தேதியும் கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கொடுத்து இந்த சுற்றின் மழை, கிழக்கு காற்றின் மழை முற்றிலுமாக விலக வாய்ப்புள்ளது. மேலும் நாளை மாலைக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் ஏப்ரல் 16ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் வருகிற ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு பிறகு 40 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. ஓரிரு நாட்கள் 41 டிகிரி செல்சியஸும் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் வட மாவட்டங்களை பொறுத்தவரை ஏப்ரல் 18ஆம் தேதி முதல் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 40 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 20, 21 தேதிகளில் வேலூர், திருச்சி, சேலம், ஈரோடு, கரூர் இந்த மாவட்டங்களில் அதிகபட்சம் 41 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மத்திய மாவட்டங்களுக்கும் வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் படிப்படியாக வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடலோர மாவட்டங்கள் பொறுத்தவரை அதிகபட்சம் 35 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை அதிகபட்சம் இப்போது 30 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவானாலும் வரக்கூடிய நாட்களில் ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு பிறகு அதிகபட்சம் 33 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் அதிகபட்சம் 35 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், மத்திய மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும், அதை விட கூடுதலாகவும், கடலோர மாவட்டங்களுக்கு குறைவாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெயில் படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் மழை என்பது இன்று ஏப்ரல் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை, வேதாரண்யம் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகும் ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, பட்டுக்கோட்டை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகும். மேலும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக இன்று ஏப்ரல் 16ஆம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்றை விட இன்று மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, காரைக்கால் இந்த இடங்களை பொறுத்தவரை கருமேகங்கள் சூழ்ந்தாலும் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே கடல் ஓரங்களில் லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. பெருமழைக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஒரு லேசான மிதமான மழை என்பது தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் தென் மாவட்ட உள்பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்தவரை அதிகபட்சம் வால்பாறை, கொடைக்கானல், மேலும் நீலகிரி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 16ஆம் தேதி. நாளை ஏப்ரல் 17ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் மட்டுமே மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான பரப்பில் குறைவான மழை மட்டுமே கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 17ஆம் தேதி முதல் கிழக்கு காற்றின் வருகை முற்றிலுமாக நின்றுவிடும். மேலும் ஏப்ரல் 18ஆம் தேதியிலிருந்து காற்று திசை மாறி இருக்கும். அரபிக்கடல் காற்று குமரிக்கடலில் வழியாக மன்னார் வளைகுடாவில் நுழைந்து மாலை நேரங்களில் தென்கிழக்கிலிருந்து வடமேற்காக தமிழகத்தில் காற்று பயணிக்கும். இதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைகளில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 18, 19, 20 தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் அதை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் ஏப்ரல் 18, 19, 20 தேதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் சற்று கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதியும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 18, 19, 20 தேதிகளில். மேலும் ஏப்ரல் 21ஆம் தேதியிலிருந்து மழையின் தீவிரம் சற்று குறைந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை ஏப்ரல் 21ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 25ஆம் தேதி வரை அதிகாலை நேரங்களில் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி இந்த கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 21ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு அல்லது லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் உள்பகுதிக்கு இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு பிறகு வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. மழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு பிறகு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சில இடங்களாக மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 21ஆம் தேதி முதல் ஏப்ரல் 25ஆம் தேதி வரை கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவும் ஓரிரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் மட்டுமே அதிகாலை நேரங்களில் விழ வாய்ப்புள்ளது. தமிழகம் உள்பகுதியை பொறுத்தவரை ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு பிறகு வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். வருகிற ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் தமிழகத்தில் ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெயில் சற்று அதிகரித்தாலும் வெப்பச்சலன மழையும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்கங்கே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இன்று ஏப்ரல் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை நேரங்களில் அம்பாறை, பனாமா இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஹம்மந்தோட்ட இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காலை 7 மணிக்கு பிறகு மேற்கு மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ரத்தினபுரி, கொழும்பு, கோட்டை, காலி இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியம் மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு தம்புளைக்கு தெற்கு பகுதி கனமழையாகவும், தம்புளைக்கு அனுராதாபுரத்துக்கும் இடைப்பட்ட இடங்களில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் சற்று கனமழையும், அதற்கு வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு தெற்கே ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், அதற்கு தெற்கு பகுதி ஓரிரு இடங்களில் மிதமான மழையாகவும், மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில், அதற்கு தெற்கே ஓரிரு இடங்களில் மிதமான மழை, ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, கோட்டை, காலி, கம்மந்தோட்ட, ரத்னபுரி, பதுளை, தம்புள்ளை, மன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மத்திய மாகாணங்களை விட கிழக்கு மாகாணங்களுக்கு சற்று குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு தெற்கு பகுதி மட்டுமே இன்று பெரும்பாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 17ஆம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்து பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், மன்னார் இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாகவும், மேலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 17, 18ஆம் தேதியும். ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் திசை மாறுதல் காரணமாக படிப்படியாக மேற்கு பகுதி மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 19, 20 தேதிகளில் மேற்கு கடற்கரையோரங்களிலும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மத்திய மாகாணங்கள் ஓரிரு இடங்களிலும் மேற்கு கடற்கரையோர உள்ள மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொழும்பு, நீர்கொழும்பு, பதுளை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை வானிலையாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு பிறகு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் சற்று கனமழையாகவும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 20, 21, 22, 23 தேதிகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் யாழ்ப்பாணத்துக்கும் வவுனியா, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் முன்னேறி மழை கிடைத்தாலும் ஏப்ரல் 24ஆம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் சற்று குறைந்து ஆங்காங்கே ஆங்காங்கே குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் திசை மாறுதல் காரணமாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காற்று தெற்கிலிருந்து வடக்காக காற்று பயணிக்கும் என்பதால் அதிகபட்சம் காலை நேரங்களில் 20 முதல் 25 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 25 முதல் 30 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னைக்கு வடக்குள்ள கடல் ஓரங்களில் வங்கக்கடலில் அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மாலை நேரங்களில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடல் அலையும் கொஞ்சம் சற்று வேகமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கடல் அலையும் சற்று வேகமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவிலும் வங்கக்கடலிலும் மேலும் குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும் ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு பிறகு. இன்றைய சூரிய உதயம் இன்று ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 9 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 29 நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.